வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உயிர் பிராணிகளாக பிறந்த நாம் அனைவருக்குமே மனித பிரிவுகளாக பிறந்தவர்கள் நாம் அனைவருக்கும் வேத தர்ம சாஸ்திரத்தில் தினந்தோறும் நாம் அனைவரும் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அதை பற்றி தான் ஒவ்வொன்றாக தினந்தோறும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் தினம் ஒரு தகவல். இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக ஆண்களுக்கான பதிவு. இது பிராமண வர்ணம், க்ஷத்ரிய வர்ணம், வைசிய வர்ணம், சூத்திர வர்ணம் ஆகிய நான்கு வர்ணக்காரர்களுக்கும் பொதுவானது தான் சாஸ்திரம் என்பது. மனிதர்களாக நாம் தான் அவரவர்களுக்கென்று ஒவ்வொன்றாக பிரித்து கொண்டு விட்டோம். தர்மசாஸ்திரத்தில் அதெல்லாம் சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் இந்த நான்கு வர்ணக்காரர்களுக்கும் ஒன்று தான் கடைபிடிக்கணும். ஆனால் சில விஷயங்கள் ஒவ்வொரு வர்ணக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லப்பட்டுள்ளது. அதையும் விவரமாக இந்த தினம் ஒரு தகவலிலே பதிவிட இருக்கின்றோம். இதற்கு முன்பதிவு வரை தங்களது குடும்பத்தில் தாயாரோ தகப்பனாரோ இறந்துவிட்டால் திருமணமாகாத பிரம்மச்சாரிகள், அதாவது திருமணமாகாத ஆண்கள், அவர்களை பற்றி சொல்லி வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய தினமும்.
அதாவது தங்களது குடும்பத்தில் உங்களுக்கு தாயாரோ தகப்பனாரோ இருக்கிறார்கள். பங்காளிகள் இறந்துவிட்டால் திருமணமாகாத ஆண்களாக இருக்கக்கூடிய தங்களுக்கு எந்த விதத்திலும் தீட்டானது கிடையாது. அதே உங்களது தாயாரோ தகப்பனாரோ இல்லை, பங்காளிகள் இறந்து விட்டார்கள், அப்பொழுதும் உங்களுக்கு தீட்டானது கிடையாது. அதாவது திருமணமாகாத ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும். அப்படி இவர்கள் திருமணமாகாத ஆண் பிள்ளைகள் யாருடைய சவத்தையும் ஒருவர் இறந்து விடுகிறார்கள், அவர்களுக்கு சவத்தை, சவம் என்றால் இறந்து விட்டவர்களுடைய பூத உடல், அதை நிச்சயமாக கண்டிப்பாக சுமக்கக்கூடாது, தோளிலே சுமக்கக்கூடாது. அதே சமயம் யாரோ உங்கள் பங்காளிகளோ இல்லை தெரிஞ்சவ யாரோ ஒருத்தர் மரணித்து விட்டார்னு வச்சுப்போம். அவருக்கு சந்ததிகளே இல்லை, பிள்ளையும் கிடையாது, பொண்ணும் கிடையாது. அப்போ அவர்களுக்கு இந்த பிரம்மச்சாரியாகப்பட்ட ஆண் பிள்ளை தாராளமாக அவர்களிடமிருந்து கைப்பிள்ளை வாங்கி அவர்களுக்கு கர்மா செய்யலாம். ஆனால் கைப்பிள்ளை வாங்காமல் கண்டிப்பாக அவர்களுக்கு உரிய தகனத்தை செய்யக்கூடாது. தாங்கள் உங்களது குடும்பத்தில் பங்காளிகளோ அல்லது தாயாதிகளோ யாராவது அம்மா வழியிலையோ அப்பா வழியிலையோ இறந்துவிட்டால் உங்களுக்கு அந்த அவருடைய காரியம் முடிகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக எல்லா கோவிலுக்கும் போகலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் உங்கள் குடும்பத்து பேரில் அர்ச்சனை மட்டும் பண்ணக்கூடாது. அதே உங்களது தாயார் தகப்பனார் இறந்தாலும் சரி, அவர்களுக்கு காரியம் முடிந்து விட்டது என்றால் தாங்கள் தாராளமாக கோவிலுக்கு செல்லலாம். ஆனால் அதே சமயம் விவாகமாகிவிட்டது. ஏனென்றால் விவாகமாகாத ஆண்களுக்கு அவர்களது வலது கையிலே அக்னியானது இருக்கின்றது.
அந்த அக்னியானது இருப்பதினால்தான் எந்த விதமான தோஷங்களோ எந்த விதமான தீட்டோ கிடையாது. ஆனால் அதே சமயம் ஒரு ஆணுக்கு விவாகமானது ஆகிவிடுகிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்படி அவருக்கு விவாகமாகிறது என்றால் அவர் தனது தர்மபத்தினியை அவர்கள் தன்னுடைய வலதுகரங்களால் அவரது வலதுகரங்களை பிடித்து அக்னி பிரவேசம் செய்கிறார். அப்பொழுது அதனுடைய மந்திரத்தினுடைய அர்த்தம் என்னவென்றால், என்னுடைய கையில் இருக்கக்கூடிய அக்னியானது இனி உனது கையிலே இருக்கும். அதனால தான் விவாகம் ஆனவா திருமணமானவாளுக்கு எல்லா விதத்திலையும் தீட்டானது உண்டு. அப்போது இந்த விவாகம் ஆகியிருக்கா, அவளுக்கு தாயார் தகப்பனார் இருக்கா, பங்காளிகள் யாரோ தவறி போயிட்டா அப்படின்னா உங்களுக்கு தீட்டு உண்டே தவிர உங்களுக்கு தாயார் தகப்பனார் இருக்கும் பொழுது தாங்கள் அந்த இடத்திற்கு சென்று குழி தர்ப்பணமானது செய்யக்கூடாது. தகப்பனார் இருக்கும் வரையில் உங்களுக்கு குழி தர்ப்பணம் கிடையாது. ஏன்னா அவருக்கு தான் அத்தாரிட்டி, அவர் போனால் தான் உங்களுக்கு வரும். ஆனால் தீட்டு காக்கணும். நாளை மற்றொரு செய்தியுடன் தாங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.